ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சோயா சங்க் முட்டை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இதில் புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால ஹெல்த்தியான ரெசிபியும் கூட எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இந்த கப்பில் 1.5 கப் அளவுக்கு சோயா சங்க் எடுத்திருக்கிறேன். இதோட அளவு பார்த்தீங்கன்னா 300 கிராம் இருக்குங்க. இப்போது நான் ஏற்கனவே ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு 1.5 கப் அளவுக்கு சோயா சங்க் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அழுத்தி விட்டுட்டு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி எல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு நல்லா சூடாக இருக்குது. சூடாக இருக்கும்போது நம்ம கை வச்சு பிழிய முடியாது. 2 முறை பச்சை தண்ணி ஊற்றிட்டு நல்லா அலசிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஈஸியாக பிழிஞ்சிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சுட்டோம். நான் இப்படியே பெருசு பெருசாக போட்டு பொரியல் பண்ண போகிறதில்ல. இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நான் பிச்சு போட்டு தான் பொரியல் பண்ண போகிறேன். இந்த மாதிரி செய்யும்போது எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் சின்ன சின்ன பீசஸாக இது மாதிரி பிச்சு எடுத்து வச்சுட்டேங்க. நீங்கள் முழுசாக அப்படியே போட்டு கூட பொரியல் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன சின்ன பீசஸாக போட்டுட்டு பொரியல் பண்ண போகிறேன். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 3 முட்டையை ஒடிச்சு ஊற்றிக்கலாம். 3 முட்டை தான் ஊற்றி செய்யணும்னு இல்லைங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ, அதாவது ஒரு 4-5 முட்டை ஊற்றி கூட நீங்கள் பொரியல் செய்துக்கலாம். எந்த அளவுக்கு முட்டை ஊற்றி செய்கிறோமோ அந்த அளவுக்கு பொரியல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக உப்பு தூவிட்டு இந்த மாதிரி பொடி மாஸ் மாதிரி செய்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்துட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துக்கோங்க. இந்த உளுந்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் மீடியம் சைஸில் 3 வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கோங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 3/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும் இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த டைமில் ஒரு பெரிய தக்காளி வந்து இந்த மாதிரி பொடியதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இந்த அளவுக்கு வதங்கி வர வரையும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் சேர்க்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொன்றா சேர்க்கும்போது அடி பிடிக்காமல் இருக்கும். கூடவே ஒரு ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே சோயாவுக்கு உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கிறோம், அதனால் கரெக்டான அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கிறேன். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம பிழிஞ்சு வச்ச சோயாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட இந்த சோயா வந்து நல்லா மிங்கல் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்ட பிறகு நம்ம செய்து வச்ச முட்டை பொடி மாசை சேர்த்துக்கலாம். இந்த முட்டையை இந்த சோயாவோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்னது தான், 3 முட்டை தான் சேர்த்து செய்யணும்னு இல்லைங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை சேர்த்துட்டு பொரியல் செய்துக்கோங்க. எந்த அளவுக்கு முட்டை சேர்த்து செய்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது, ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான சுவையில் சோயா சங்க் முட்டை பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இது எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க, அருமையாக இருக்கும். சோயாவிலையும் சரி முட்டையிலும் சரி ஹை புரோட்டீன் இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி ஒரு முறை செய்து கொடுத்து பாருங்க. குழந்தைகளும் சரி பெரியவங்களும் சரி விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கொஞ்சமாக சாதம் போட்டுட்டு நிறைய அந்த பொரியலை வச்சுட்டு சாப்பிடும்போது அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்க்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.